நீங்க.
சரி, முதல்ல அவனை வர சொல்லு, நான் பாத்துக்கிறேன்.
தம்பி ஐயா கூப்பிடுறாரு, உள்ள வா.
வணக்கம் சார்.
என்னப்பா? அம்மா, உன்னை எங்கேயோ பல தடவை பார்த்த மாதிரியே ஞாபகம் இருக்கு. உன் பேர் என்னப்பு?
மின்னல் மாறி சார்.
மாறி, மின்னல் மாறி. கொல்லாம் பேரு கொள்ளலாம், உருவத்துக்கு ஏத்த பேரு. ஆமா, எங்க தங்கி இருக்க?
நம்ம செத்து போன சின்ன தம்பி காம்பவுண்ட்ல தான் குடியிருக்கிறேன்.
சின்ன தம்பி காம்பவுண்ட் சங்கராது புறம்போக்கு ஏரியால.
ஆமாங்க, போறம்போக்கு நிலம். ஆனா இவனை அரசாங்கத்தை அணுகி அதுல பட்டா போட்டுக்கிட்டாங்க புத்திசாலி பசங்க.
அதிகாரிகளை பிடிச்சி கெஞ்சி கூத்தாடி அவங்க காயில காலில் விழுந்து கொடுக்க வேண்டியதை கொடுத்து புறம்போக்கு நிலங்களை எல்லாம் அபகரிச்சுக்கிட்டு பரம்பரை பரம்பரையா பரம்பரை பரம்பரையா பட்டா நிலத்துல குடியிருக்கிறவங்கள ஒளிச்சு கட்ட பாக்குற புறம்போக்குங்க.
சார், வாழ்க்கையில வசதியா போட இருக்கு நீங்க எல்லாம் வாழ்க்கையில கஷ்டப்படுறவங்க பத்தி இழிவா பேசாதீங்க. இது உங்க தகுதி தராதுக்கு நல்லதில்லை.
கசக்குது இல்ல உனக்கு? கசக்குது இல்ல? உண்மைய சொன்னா உனக்கு கசக்குது இல்ல?
என்ன சார் பேச்ச நீட்டுறீங்க? எனக்கு வம்பு தனம் பண்றது பிடிக்காது.
என் விஷயத்துல நீ வம்புதனம் பண்ணிட்டு இருக்கியவே.
என்ன ரூட்டு மாறி போறீரு?
கரெக்ட் ரூட்டாவே வாரேன். இந்த ஊர்ல எவன் எவ்வளவு கட்டிட்டா உனக்கு என்னய்யா? அந்த பழனிசாமிக்கு நான் மாப்பிள்ளை அவருக்கு தடுக்கிறதுக்கு நீ யாரியா? பழனிசாமிக்கு மாமனா மச்சானா? இல்ல அவன் பொண்ணை கட்டிக்க போற முறம் மாப்பிள்ளையா? இல்ல இல்ல, பொண்ணு கொடுக்க போறது அந்த பழனிசாமி, கட்டிக்க போறது இந்த பரந்தாம. வந்தா பரந்தாம. என் விஷயத்துல விளையாடாத. என்ன இருபத்தி நாலு மணி நேரத்துல எனக்கு அவளுக்கு கல்யாணம் நடக்கிறது. அதுல ஏதாவது நீ தடையா இருந்த உன் பேரு சாரி, நீ கவுன்சிலர் தானே? நீ கவுன்சிலர் தானேன்னு கேட்டேன்.
ஆமா,
அது கண்ணா வார்டுல ரீஎலெக்ஷன் நடத்த வேண்டிய பார்த்து நடந்துங்க.
அதையும் பார்ப்போம்.